aadi 21, August 6, புதன்கிழமை. இன்று valarpirai pradosham. சிவபெருமானுக்கு விரதமாக நினைத்து வழிபட உகந்த நாள். நாம் தினசரி ராசி பலன்களில் சந்திராசனம் போன்ற விஷயங்களை சொல்லுவதில்லை. ஏனெனில் அதை கேட்டவுடன் பலர் அந்த நாளை முழுவதும் மனவேதனையுடன் கழிக்கக்கூடும். ஆனால் வார ராசி பலன்களில் ஒவ்வொரு ராசியிலும் முழுமையான உண்மையை பகிர்வோம். உங்கள் ராசி எல்லாத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கணும்னா நேத்து போட்டிருக்கும் வார rasi palan வீடியோவை பாருங்க. மேலே கார்ட்ஸ்லே கொடுத்திருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் என் ஸ்கிரீன்லையும் பார்க்கலாம். நம்ம சேனல்ல நிறைய பேர் ரசிச்சு பார்க்கறாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாங்க. நீங்க மட்டும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு இது பெரிய உற்சாகம். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம், உங்கள் திட்டங்கள் எளிதாக செயல்படும் நாள். பணியில் ஆதரவு மற்றும் பயண வாய்ப்பு. குடும்பத்தில் நம்பிக்கை மிகும். ரிஷபம், முதலீடுகள் மற்றும் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம். மனநிலை சீராக இருக்கும். வீட்டு பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படலாம். மிதுனம், சந்தேகங்களை தவிர்த்து செயல்பட வேண்டிய நாள். முக்கியமான தகவல்கள் கைக்கு வரும். உறவுகளில் நேர்மறையான மாற்றம் இருக்கும். கடகம், வேலைவாய்ப்பு மற்றும் பதவி உயர்வு தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். குடும்பத்தில் உற்சாகம் கிடைக்கும். செலவுகள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும். சிம்மம், முன்னேற்றம் தரும் சந்தர்ப்பங்கள் இன்று கிடைக்கும். வழக்குகளை தீர்க்க சரியான நேரம். நண்பர்களிடம் இருந்து ஆதரவு பெறலாம். கன்னி, தொழிலில் சாதனை. சுயவிவரம் அதிகரிக்கும். பழைய கடன்களை தீர்க்க வாய்ப்பு ஏற்படும். உடல் நலம் மேம்படும். துலாம், புதிய பொறுப்புகள் தேடி வரும் நாள். சிலர் உங்கள் மேலான திறமைகளை உணர்வார்கள். ஆன்மீக நம்பிக்கையில் நேரம் செலவாகும். விருச்சிகம், சிறு சிக்கல்களை தாண்டி வெற்றி காணக்கூடிய நாள். உறவுகள் வழியாக ஆறுதல் கிடைக்கும். திட்டமிட்ட பயணங்கள் பூர்த்தி ஆகும். தனுசு, மதிப்பு மிக்க பேச்சுகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். புதிய வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். முக்கிய விஷயங்களில் யாரையும் நம்பாமல் செயல்படவும். மகரம், திடமான முடிவுகள் டுடே ரிசல்ட் கொடுக்கும். பழைய உறவுகள் மீண்டும் இணையும். தொழிலில் சிறு மாற்றங்கள் சாதகமாகும். கும்பம், முன்னோடியாய் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சிக்கு பின்னால் பலர் இருக்கிறார்கள் என்பதை உணர்வீர்கள். மகிழ்ச்சி தரும் தகவல்கள் வரும். மீனம். நல்லவர்களோடு சேர்ந்தால்தான் முன்னேற்றம். பணம், மனநிலை இரண்டும் சீராக இருக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபட நல்ல நாள். நாளை உங்கள் பிறந்த நாளா? முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரமே சொல்லுங்க. நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.